அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சந்திரன் வழிபாடு செய்யுங்கள், பெருமாள் வழிபாடு செய்யுங்கள், அரிசியை தானமாக கொடுங்கள், உணவு தானமாக கொடுங்கள். அருமையான விசு வாவசு வருடம் ஆனி மாதம் முப்பதாம் நாள் சங்கடகர சதுர்த்தி சுபமுகூர்த்தம்னு வந்திருக்கு. இந்த சுபமுகூர்த்த நாட்கள் வந்து சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டின்லாம் சுபமுகூர்த்தம் வைக்கக்கூடாது. அதில் குறிப்பாக சதுர்த்தியில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது விஷயம். ஸோ சங்கடகர சதுர்த்தி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு மாம்பழ ஜூஸில் அபிஷேகம் பண்ணுறது. இப்போ நிறைய மாம்பழம் கிடைக்கிது. மாம்பழம் வாங்கி கொண்டு போய் விநாயகருக்கு வச்சு படைச்சிட்டு நீங்கள் பிறருக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களெல்லாம் தீர்ந்து போயிடும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ஒன்று ஐம்பது வரைக்கும் திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி. காலை ஏழு ஐம்பத்தெட்டு வரைக்கும் அவிட்டம், அதன் பின்பு சதயம். மாலை ஐந்து இருபத்தி நாலு வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை ஒன்று ஐம்பது வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பிற்பகல் ஒன்று பத்து வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வாங்க அப்படியே கிரக பாசாரத்தை பார்த்துடலாம். மேஷத்தில் கிரகம் எதுவும் இல்லை. ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியன் குரு, மிதுனத்தில் புதன், கடகத்தில் செவ்வாய் கேது, சிம்மத்தில் ராகு சந்திரன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் அவருடைய நினைவு தினம். மறக்க முடியாத மாமனிதர். உண்மையிலேயே அவர் மாதிரி இசைமை அந்த இசையை கொண்டு வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து கொடுத்தது அவர் தான். அதெல்லாம் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளால் அதை மறக்கவே முடியாது. எம் எஸ் விஸ்வநாதனை பற்றி சொல்வதற்கு ஆயிரம் இருக்கிறது, எனக்கு வார்த்தைகளே வரல. அவருடைய நினைவு தினம். அப்படியே ஜெய்ஜாண்டிக்கு ஆஜானுபாகமான உடல், அப்படியே அவர் இறக்கும்போது அப்படியே சின்னதாயிட்டார். ரொம்ப கஷ்டம், ரொம்ப மனசுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடித்த இசையமைப்பாளர். அதில் மெலோடினா மெலோடி, வீரம்னா வீரம். நீங்கள் வந்து எத்தனை இசை இன்றைக்கி பாப்பு ரேக்குன்னு போட்டெல்லாம் காதுகளையே கத்தி சாவுதுங்க. ஆனால் அன்றைக்கும் இன்றைக்கும் மன நிம்மதி அப்படின்னா பழைய பாடல்கள் தான் கொடுக்கறது. அந்த மனைய நிம்மதியெல்லாம் அன்றைக்கி வந்து இசையை வந்து வார்த்தைகளுக்கு மீறி போகாமல் இசையும் பாடலையும் சரியாக இணைத்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை தமிழகத்திற்கு கொடுத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். அன்னாரது ஆன்மா சாந்தி அடைந்து எம்பெருமான் சொக்கநாதன் திருவடிகளை சேரட்டும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி.
பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேளை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.